அஞ்சு ஸ்டால் இருக்கு, பார்த்துடுவோம் அதை.
ராகி களி, கருவாட்டு குழம்பு இன்னமும் போயிட்டு இருக்கு. வேணுன்றவங்க போய் ஸ்டால் நம்பர் ஃபைவ்ல போய் வாங்கி சாப்பிடலாம்.
ஓகே, தர்மபுரி தர்மபுரி நம்ம பார்க்கலல்ல. தர்மபுரி ஈரோடு ஸ்பெஷல் ரவா கஜீர், பருப்பு போலி, தேங்காய் போலி,
ரெடி டு ஈட்டுக்கு போனீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, திருநெல்வேலி அல்வா, சிறுதானிய வகைகளுடைய உருண்டை வகைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
கட்லட்லாம் இருக்கு இங்க வந்து.
நைன்டி சிக்ஸோடைய சாக்லேட்ஸ்லாம் கிடைக்கும். ஈரோடு முக்கியமா ஈரோடு பால்கோவாவும் கிடைக்குது.
இந்த கடை பார்த்துட்டீங்களா? கிருஷ்ணகிரி.
மிஸ் பண்ணாம வாங்கி சாப்பிடுங்க. சென்னையில வந்து பாப்கார்ன் இருக்குங்க, குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஆரோக்கியமான பாப்கார்ன் விற்கிறாங்க. அதனால குழந்தைங்களை கூட்டிட்டு போனீங்கன்னா பாப்கார்ன் விரும்பி சாப்பிடுவாங்க. சென்னை மக்கள் தேவைக்காக.
Thank you. லைவை திரும்பவும் ஷேர் பண்ணுங்க. இது வந்து கம்பு பாயசம்.
இது ரெடி டு ஈட் போல கிடைக்குது.
இது வந்து கிருஷ்ணகிரி
லைவ் கிச்சன்ல வந்து சாப்பாடு வகைகள் கிடைக்கும்.
கம்பு பாயசம், கம்பு cutlet, pineapple kesari, chapati plus chicken gravy நூறுரூபா.
ready to ஈட்ல வந்து இந்த மாதிரி pickles, ஊறுகாய் வகைகள், சிறுதானிய உணவுகளுடைய உருண்டை வகைகள், இந்த மாதிரி வாழைப்பழம், இந்த மாதிரி விஷயங்கள் ரெடி டு ஈட்ல கிடைக்குது.
அப்புறம் நாமக்கல் வாத்து முட்டை பணியாரம்.
மகளிர் சுய உதவி பொருட்களை உற்பத்தி பொருட்கள் அங்கே மூணு ஸ்டால்ல டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க.
சவுண்டு கேட்காது. புரிய எடுத்தீங்களா?
நீங்க அதையும் பார்த்து வாங்கி பயனடையலாம். நீங்கள் பயனடைவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த விஷயங்களை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து பார்த்து போய் என்ஜாய் பண்ணட்டும். அதனால இந்த செய்திகளை சென்னை மக்களுக்கு எல்லாத்துக்கும் உங்களால் முடிந்த உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு தெரியப்படுத்தும்.
ஆமா, வாங்கிட்டு வாங்க, வீடியோல போடுவோம். அது இதுல போடுவாங்க, நியூஸ் சேனல். நான்வெஜ்ஜா?
ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து சாப்பிட்ட தட்டுகளை அந்தந்த பக்கத்தில் குப்பை தொட்டிகளில் போடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்கிட்டு வர்றவங்க எல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. மரவள்ளி கிழங்கு வடை. எங்க மரவள்ளி கிழங்கு வடையாங்க?
ஸோ நம்ம தூய்மை பணியாளர்களுக்கு அவர்களுக்கு ஒத்துழைக்குமாறு அன்போடும் பாசத்தோடும் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு ஒருத்தவங்க பாக்குறீங்க, thank you. Share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்து வந்து கரூர்.
இது மகளிர் சுய உதவி குழுக்களின் உணவு திருவிழா.
கரூர்ல எல்லாமே காலி ஆயிடுச்சு போல. சிக்கன் வறுவல் நூற்றி முப்பது ரூபா,
இந்த உணவு திருவிழாவானது இருபத்தி நான்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, அதாவது வருகிற செவ்வாய்க்கிழமை வரை மதியம் பன்னிரெண்டரை மணியிலிருந்து நைட்டு எட்டரை மணி வரைக்கும் இருக்குது.
வெஜ் பிரியாணி நூறுரூபா, நாட்டுக்கோழி பிரியாணி நூற்றி எண்பது ரூபா. இது வந்து கரூர் stall number three,
மத்தியானம் லஞ்சு சாப்பிடலாம், evening snacks சாப்பிடலாம், நைட்டு டின்னர் வரைக்கும் சாப்பிடலாம்.
Coimbatore.
கலை நிகழ்ச்சிகள் இருக்கு. மக்களே.
Coimbatore special என்னன்னு பார்க்கலாம். ஈவினிங் வந்து கத்தரிலாம் இருக்கான். கோயம்புத்தூர் ஸ்பெஷல் வந்து சிக்கன் பிரியாணி ஐம்பது ரூபா போட்டிருக்காங்க. சில்லி சிக்கன் நூறுரூவா போட்டிருக்காங்க. எல்லா ஐட்டமும் அங்கே காலி ஆயிடுச்சு. இப்போதைக்கு இது மட்டும் தான் இருக்கு போல. மூணு பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிடுங்களா ப்ளீஸ். லைக் பண்ணிட்டு பாருங்க. இது வந்து ஸ்டால் நம்பர் டூ. அடுத்து ஸ்டால் நம்பர் நம்பர் ஒன்னுக்கு வந்தாச்சு. கிருஷ்ணகிரியும் கோயம்புத்தூரும். இது கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவே இருக்கு. இவ்வளோ கியூல இருக்கு.
ஏழு பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிடுங்களா. இங்கே என்ன ஸ்பெஷலுங்க இதில்? No oil, no oil, no boil. பார்ப்போமே அது என்னன்ட்டு.
சாமை லட்டு.
நவீன் யூகேஜி ஹாய் ஹாய். சாமை லட்டா ஐம்பது ரூபா போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். நோ ஆயில் நோ பாயில், அதாவது எண்ணெய் இல்லாமல் அடுப்பு எரிக்காமல் செய்கிறது, ஸ்டவ்ல வைக்காம. பதிமூணு பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிடுங்களா ப்ளீஸ். இதுதான் கூட்டம் நிறையா இருக்குதுங்க. இங்கே பாருங்க நம்ம வந்த பாதை. இடையில கொஞ்சம் லைவ் வந்து கட் ஆயிடுச்சு, ஏன்னா நெட்வொர்க் ப்ராப்ளத்தால் தான் கட் ஆயிடுச்சு. அகைன் நாங்கள் லைவ் வந்திருக்கோம். ஈவினிங் வந்து கச்சேரிலாம் இருக்கான். அதுக்கு வந்து அங்கே ஆப்போசிட்ல ரெடி பண்ணியிருந்தாங்க. இப்போ கூட்டத்தில் தெரியல. அங்கே ஒரு இடத்துல ரெடி தெரியுதா? ப்ளூ கலர்ல அங்கே தான் ரெடி பண்ணியிருக்காங்க. வாங்கினீங்களா? இல்லை என்ன கூட்டமாக இருக்கு வந்துட்டீங்களா?
அங்க என்ன போய் வாங்குறது? நோ இதுல
ஏதோ லட்டுலாம் இருக்கு, ஒன்று மணி வாங்கிட்டு வந்தேன், ஐம்பது ரூபா போட்டு
அது பரவாயில்ல, அங்கேயே அதுக்கே பாயில் பண்ண லட்டு வாங்கலாம் பாக்ஸ்ல.
பாயில் பண்ணு. இப்போ நம்ம இன்னும் எவ்வளோ வாங்கியிருக்கோம்?
என்ன வாங்கி
ஆ ரெடி டு ஈட் ஆல் தான் முடிஞ்சிச்சு, ஃபினிஷு.
அந்த சைடு
ஆஹா அதுக்கப்புறம் கிடையாது. ஸ்டால் தான் நம்பர் ஒன்ல தான்.
ஓகே
ரெடி டு ஈட் வந்து நம்ம லாஸ்ட்ல வந்தோம்ல, அதுதான் ரெடி.
ஃப்ரண்ட்ல பார்த்தோம்ல அங்க
அது ஃப்ரெண்டு கிடையாது, அதான் லாஸ்ட். ஆ அதான் லாஸ்ட்டு. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட். நம்ம தான் வந்து அந்த பக்கம் இருந்து வந்திருக்கோம். ஏங்க இங்க இது பஜ்ஜி பார்த்தோமே.
அந்த சைடு அதெல்லாம் ஃப்ரண்ட்ல அப்படியே வெளியில அவுட்டர்
ஓரளவுக்கு நாங்கள் எல்லாமே கவர் பண்ணி காமிச்சிட்டோம். நாளைக்கு விளாக்லேயும் அப்லோட் பண்ணுறோம். வீடியோ எடுத்திருக்கீங்கல்ல, ஆ நாளைக்கு விளாகும் அப்லோட் பண்ணுறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து
அப்படிலாம் நைட்டை கூட அப்லோட் பண்ணுவேன். ஏன்னா இது அஞ்சு நாள் தானே. முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு சண்டே லீவுனால எல்லாருக்குமே ஸ்கூல் லீவாக இருக்கும். ஸோ வந்து சூப்பராக வரலாம். அது இப்போ வந்து ஆஃப் இயர்லியா குவார்ட்டர்லியா எக்ஸாம் முடிஞ்சு எல்லாத்துக்கும் லீவ் விடுறாங்க. ஸோ அதனால ஈஸியாக இருக்கும் பிள்ளைங்களை கூப்பிட்டு வர்றதுக்கும். ஆறு பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்க, அங்கங்கே சேனல் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. எங்க டெய்லியும் வந்துருவாங்க. ஆனால் தூரம் இப்போ ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு எங்களுக்கு வர்றது. டிராஃபிக், பயங்கர டிராஃபிக். ஒம்பது பேர் பார்க்குறீங்க, thank you. எங்க வடை எங்கேயா போடுறாங்களா பாருங்க, வடை சாப்பிடுவோங்க.
நான் யாராவது ஒரு கிளைண்ட் எனக்கு பிடிச்சி கொடுத்து
கிளா வடை மட்டும் பாருங்க எங்கேயாவது. எங்க வடை வடைங்க எல்லாம் பிரியாணி தான் வச்சிருக்காங்க. என்ன பண்றது, பிரியாணி இன்னைக்கு சாப்பிட முடியாத சூழ்நிலையில நாங்கள் இருக்கோம்.
ம்
உட்காராக்கு வந்துட்டாங்க. நம்ம இங்க பணியாரம் சாப்பிட்டாச்சு, நம்ம அடுத்தது போவோம். நல்ல வெயில். ஸோ இந்த வெயிலுக்கு Out of stock ராணிப்பேட்டையில் எல்லாம் காலி ஆயிடுச்சு போல.
Ranipet out of stock.
இனி ரெடி. ஆமாம், டின்னருக்கு ரெடி பண்ணுவாங்க. சிக்ஸ் ஓ கிளாக்லாம் ஸ்டார்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். வெஜ் புலாவா ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி வாங்குங்க.
Singapore
veg புலாவெல்லாம் வேண்டாம். பருப்பு போலி, ராகி புட்டு. ஆமா, வடை எங்கேயுமே இல்லையா?
வடையெல்லாம் ஒரு ஸ்பெஷல் கிடையாது.
ஸ்பெஷல் கிடையாதா?
ம், அது அந்த ஊர் டைமிங் மாத்திருப்பாங்களா பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சுன்ட்டு.
அட பாவமே, உளுந்த வடை எங்கேயுமே இல்லை, காலிஃப்ளவரும் இல்லை. ஆனா ஈவினிங் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
டைமிங் முடிஞ்சதுப்பா, திருப்பி வரும்.
கோவில்
வேணாம், அது ஏழு மணிக்கு வரும்.
பருத்திப்பால் வாங்கலாமா? முப்பது ரூபா தானா பருத்திப்பால்? ஏங்க இந்த அது என்ன ஊரு? ஜிகிர்தண்டா?
ம் அதெல்லாம் இங்கே இல்லை.
அதெல்லாம் இல்ல, ஜிலேபி தான் இருக்குது. மதுரை, ஆ மதுரை ஊரை எங்க காணோம்? மதுரையை தேடுவோம். செம்ம கூட்டம்.
வடை, பருப்பு வடை,
எங்க இருக்கு பருப்பு வடை? நான் கேட்டது உளுந்த வடை தான் கேட்டேன்.
உளுந்த வடை. அது வேண்டாம்,
வெஜ்ஜு கட்லெட் வாங்குவோம் அப்பனா. ஏ ஏங்க மட்டன் ரோல்லாம் இங்க இருக்கோ?
ஃப்ரண்ட்ல ஏதாவது இருப்பாங்க.
நோம்பு கஞ்சி, பருப்பு வடை, மட்டன் ரோல்.
ஆக்சுவலாக நம்ம நான்வெஜ் தேவையில்லை, கரூர் ஃபுல்லாக நான்வெஜ்.
செங்கல்பட்டுல இருக்கா பாருங்க. ஊத்தப்பம், கோதுமை ரவை, கொழுக்கட்டை, இஞ்சி டீ. ஏழு பேர் பாக்குறாங்க.
உப்புமா, ஊத்தப்பம்.
ஆ இன்னும் நைட்டு பார்க்க நல்லா இருக்கும் போல. கொஞ்ச நேரம் இருந்துட்டு நைட்டு வீடியோஸ் போவோங்க. ஏங்க நாங்க ஆக்சுவலா இங்க வரும்போது நல்லா சாம்பார் வச்சு சாப்பிட்டா வந்தோமே. நைட் டின்னர் இங்க
பீச் போயிட்டு வந்து திருப்பி
ஆமா,
இப்போ டிஷ்ஷஸ்லாம் மாறி இருக்கும். திருப்பி நாளைக்கு
இனி நைட்டுக்கு வந்து ஃபுல்லா டிஃபன் ஐட்டமா தான் இருக்கும். நைட் டின்னர் இல்லையா? காலிஃப்ளவர் சில்லி இதோ இருக்கு பாருங்க, காலிஃப்ளவர் சில்லி செங்கல்பட்டு.
ம்
ஆ இது ஃபுல்லா வெஜ்ஜு தாங்க. ஐயோ சிக்கன் பக்கோடா போட்டிருக்காங்க. ஆனா காலிஃப்ளவர் எப்படி கொடுப்பாங்க? பியூர் வெஜ்ஜில் கொடுப்பாங்க.
அவல் கேசரி, மசாலா பஜ்ஜி, பிரெட் பஜ்ஜி
அதெல்லாம் வேணாம், சில்லி மட்டும் வாங்குங்க.
எல்லாத்தையும் வாங்க.
காலிஃப்ளவர் எல்லாத்தையும் உடனே வேணாம். நைட்டு கொஞ்ச நேரம் இருந்தோன்னா பார்த்துக்கலாம். காசை காலி பண்ணிடாதீங்க, கார்டில் இருக்க காசை. நைட் இன்னும் ஜெகஜோதியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக லைட் வச்சு சூப்பராக இருக்குது. வந்ததுலேருந்து கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருக்கு, குறையவே இல்லை கொஞ்சம் கூட கூட்டம்.
இங்கே உட்காந்துருக்காங்க பாருங்க. சிக்கன் பக்கோடா. எட்டு பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிடுங்க.
காலிஃப்ளவர்.
அப்படியா? இப்போ ரெண்டு ஐட்டம், இது மூணாவது ஐட்டம் வாங்கியிருக்கோமா? இதுக்கப்புறம் நம்ம எதுவும் வாங்க வேணாம், வெயிட் பண்ணுங்க. ஓகேவா? நம்ம கிளம்பும்போது பார்த்துக்கலாம். ஆ ஓகே. ஏங்க இங்கே பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வந்து இங்கே வாங்க, இங்கே வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து லைவ் வந்து எண்ட் பண்ணிக்கிறோம்.
ஆமா.
ஆமாம், கை ரொம்ப நேரம் வலிச்சிட்ருக்கு. அப்புறம் ஈவினிங் நைட் இங்கே இருந்தோம் அப்படின்னா வேணால் எப்படி இருக்குன்னு கொஞ்சமாக லைவ் போட்டு போடுறோம். ஓகேவா? Thank you, இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணதுக்கு thank you so much. Bye.
Menu இப்பதான் மாத்துறாங்கப்பா. நே- அப்பப்ப இருந்த நேத்து மெனு வரைக்கும் வச்சிருக்காங்க. மெனு இப்பதான் மாத்த போறாங்க.
சரி, ஷேர் ஆகுது
ஸ்டாப் பண்ணு. எண்டு.
போதும்.